லைஃபே சவாலு, நீ சண்டை போட்டு சமாளி. திரும்பவும் வருவேண்டா நான் சூப்பர் ஸ்டாரு கபாலி. உண்மையா இருந்தா இந்த உலகம் உன்னை ஒதுக்கும். ஊருக்கு ஒண்ணுனா ஓடாதீங்கடா எதுக்கும். அனுபவமே பாடம், அது குரங்கு டான்ஸ் ஆடும். இந்த வாழ்க்கை ஒரு வட்டம், சோற போட்டு வளர்த்தாலும் வளர்த்த நீ முட்டம். அனுபவமே பாடம், அது தப்பாங்கூத்து ஆடும். இந்த வாழ்க்கை ஒரு வட்டம், அது வளர்த்தவனிய முட்டம். கஷ்டம் துரத்துது பார் பந்தாட்டம், இவனுக்கு எது நடந்தா கொண்டாட்டம். கஷ்டம் துரத்துது பார் பந்தாட்டம், இவனுக்கு எது நடந்தா கொண்டாட்டம். லைஃபே சவாலு, நீ சண்டை போட்டு சமாளி. திரும்ப வருவேன்டா நான் சூப்பர் ஸ்டாரு கபாலி. லைஃபே சவாலு, நீ சண்டை போட்டு சமாளி. திரும்ப வருவேன்டா நான் சூப்பர் ஸ்டாரு கபாலி. நல்லா சீன போட்ட சிடு மூஞ்சிய சிரிக்கும், மூடு சரியில்லைன்னா மொக்க மூஞ்சி.